ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ரீசெண்டாக இப்போ வந்து dmart போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ ஒன் இது பர்ச்சேஸ் பண்ணி ஒன் வீக் ஆச்சு. ஸோ இந்த மாதத்துக்கான மளிகை ஜாமான் உங்ககிட்ட வந்து இது எல்லாமே சேர்த்தே வந்து நான் two thousand five hundred two தௌசண்ட்குள்ளே முடிச்சிட்டேன். எக்ஸப்ட் this, இதை தவிர மற்றதெல்லாம் சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி அத்தியாவசிய தேவையை வந்து நான் இத்தனைக்கும் வந்து சென்னை dmartல பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு சில ஐடியாஸ் கிடைக்கும், எந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஐடியாஸ் கிடைக்கும் தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போது நம்மளுக்கு வந்து விலைவாசி பயங்கரமாக விற்குது. ஸோ என்னன்னா நம்ம நான்வெஜ்ஜை வந்து அவாய்ட் பண்ணி அதில் கொஞ்சம் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். அப்போ நம்ம நான்வெஜ் வந்து கட் பண்ணாலும் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் வந்து அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா அதோட மெயின் ஆப்ஷன் ப்ரோட்டீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் தான். ஸோ இந்த சோயா சங்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மீல் மேக்கர்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா வேக வச்சு எடுத்தோன்னா அது வந்து அப்படியே உங்களுக்கு கறி மாதிரி தெரியும். ஸோ இது வந்து நான் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணிக்குவேன். இன்கேஸ் என்ன இந்த மந்த்து டைட்டாக இருக்குது, நான் இப்போ ஆல்ரெடி ஸ்கூல் ஃபீஸ்லாம் கட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி டைமில் நான் வந்து எப்படி மளிகை ஜாமானை குறைக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது நான் இது ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பெரிய மீல் மேக்கர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் இல்லைன்னா ஒரு கிரேவி மாதிரி வைக்கிறதுக்கு, வறுவலுக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். இதோட ரேட் பாருங்கள், நாற்பது ரூபா. நாற்பது ரூபாவை விட இன்னும் ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபா கம்மியாக தான் இருந்தது. அதே மாதிரி இந்த குட்டி மீல் மேக்கரும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வே வெஜ் பிரியாணி அந்த மாதிரி செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டும் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு ரூபா. இப்போ நீங்கள் நான்வெஜ் ஒரு மட்டன் வாங்குனீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அரை கிலோ நானூறு ரூபாய்க்கு மேலே அப்படின்ட்டு. அப்போ வந்து இந்த மாதிரி ரொம்ப சீப்பான ஆப்ஷனில் ஆனால் ரொம்ப ரிச் இன் ப்ரோட்டீன், ரொம்ப ப்ரோட்டீன் அதிகமாக கிடைக்கிறத வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஆல்டர்னேட் ஆப்ஷன்லாம் வாங்கி கொடுக்கலாம். இது வந்து சொல்லணுன்றதுக்காக தான். அந்த நான்வெஜ் சாப்பிட்ற சாப்பிடாத இதை வந்து இந்த ஒரு மீல் மேக்கர் வந்து சரி பண்ணும். குவான்டிட்டி நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் இது ஹெவி ப்ரோட்டீன் மட்டும் இருக்கிறதுனால, ஹெவின்றதுனால டைஜஷன் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட் யூஸ் பண்ணி நீங்கள் குக் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மிக்ஸ்டு தால். இது வ இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஷாப்பில் சூப்பர் மார்க்கெட்லலாம் போனீங்கன்னா கிடைக்காது. பட் dmartல கொஞ்சம் ப்ரைஸ் நல்லாவே கம்மியாக இருக்கும். இப்போ நான் இதில் பின்னாடி இருக்க ரேட் வந்து நான் சொன்னாலுமே இந்த ரேட் கிடையாது. இப்போ இதில் நூறுரூபா போட்டிருக்குங்க இல்லையா, இதை விட இன்னும் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கம்மியாக தான் பில் போட்டிருப்பாங்க. இது வெளியில் நீங்கள் வாங்கும்போது இதுவுமே உங்களுக்கு இன்னும் காஸ்ட்லியாக தான் வரும். ஸோ இதில் பாருங்கள் உங்களுக்கு வந்து எவ்வளோ சீப்பாக வந்துட்டு dmartல கிடைக்குதுன்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கோதுமை மாவு இதெல்லாம் லூஸில் வந்து நிறைய எல்லாமே வச்சுருப்பாங்க. ஆல்ரெடி dmart போனவங்களுக்கு தெரியும். எல்லாமே பொட்டுக்கடலையிலேருந்து ஒரு கருப்பட்டியிலேருந்து வரமிளகா, குண்டு மிளகா, கடலைப்பருப்பு எல்லாமே உங்களுக்கு வந்து லூஸில் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு எவ்வளோ கிலோ வேணுமோ, கால் கிலோ வேணாலும் கால் கிலோ, ஈவன் வந்து அதை விட கம்மியாக வேணும்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
வெயிட் போட்டு இந்த மாதிரி வாங்கிக்கலாம். அதே மாதிரி புளி கூட லூஸில் அங்கே நிறைய ரோலில் வச்சுருப்பாங்க. நம்ம வேணும் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இது அவங்களுடைய பிராண்டு ரவை வாங்கியிருக்கேன். அவங்களோட ரவை வந்து நல்லாவே உபரி காணுது. அதனால தான் நான் வந்து இந்த அவங்க பிராண்டு தடவை வாங்கியிருக்கேன். ஸோ எல்லாமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அவங்க பிராண்டு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா அவங்களோட பிராண்ட் வந்து நல்லாவும் இருக்குது, அதே சமயம் வந்து ரொம்ப ப்ரை ப்ரைஸ் வந்து கம்மியாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் தேவையானது கடுகு, சீரகம், சோம்பு. சோம்பு வந்து சின்ன பேக்கெட் கிடைக்கல. அன்றைக்கி ரொம்ப ரஷ்ஷு, வீக்கெண்ட் போனனால உள்ளே போயிட்டு வெளியில் வர்றதுக்குள்ளே மூச்சு முட்டிருச்சு, அந்த அளவுக்கு ரஷ்ஷு. ஸோ எனக்கு வந்து அது தேடவும் நேரம் இல்லை. மேபி இருந்திருக்கலாம். எனக்கு சோம்பு சின்ன பேக்கெட் கிடைக்கல. ஸோ அதனால் நான் நூறு வாங்கியிருக்கேன். வீணாக போகிற பொருள் கிடையாது, அதனால நான் வாங்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே ஆஃபர். உங்களுக்கு ரெண்டு பேட் வாங்கும்போது இதில் காம்போ ஆஃபரில் வரும். ஸோ இது வந்து ஸ்கூல் திறக்க போது இப்போ என்னுடைய டாட்டர் வந்து ஜூனியர் செக்ஷன் போகிறதுனால அவங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸும் இதுவும் வாங்கினேன். இது வெளியிலலாம் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா அதே ரேட்டு தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிருக்கு பாருங்கள், இரநூத்தி பதினாறு ரூபா போட்டிருக்குங்க இல்லையா. இவங்களோட ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்போது ரூபா, கிட்டத்தட்ட நூறுரூபா கம்மி இந்த பாக்ஸ். இது வந்து உங்களுக்கு டப்பர் வேறு மாதிரி தான், நல்லாவே வந்து உங்களுக்கு லீக் ஆகாது. நீங்கள் என்ன வேணால் வாட்டரியாக கொடுத்தா கூட இந்த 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 மாதிரி மூடி இருக்கிறது, சிலிக்கான் மூடி இருக்கிறது வந்து ரொம்ப டைட்டாகவே இருக்கும், உங்களுக்கு இதாக இருக்காது. நான் வந்து குழந்தைக்குன்றதுனால நான் பிளாஸ்டிக் போகாமல் கீழே ஸ்டீல் வச்ச மாதிரி நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இப்போ ஸ்கூல் திறக்க போகிறதுனால அதனால தான் நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இந்த மாதிரிலாம் வாங்கணும்னு நினைப்பீங்க. இதுக்கு எதுக்கு நம்ம வந்துட்டு மொத்தமாக ஏதாவது ஒரு ஷாப்பில் வந்து லோக்கல் ஷாப்பில் வாங்கிக்கலாம்னு நினைப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு சில ஐட்டம்ஸில் நூறுரூபா டிஃப்ரென்ஸ்னால் நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து யாராவது dmart உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா திருச்சிலலாம் இருக்குது. ஸோ யார் எங்கே இருந்தாலும் சரி dmart பக்கம் இருந்தால் கண்டிப்பாக ஒரு தடவை போய் விசிட் பண்ணுங்கள். மேட்டெல்லாம் பத்து ரூபாய் இருபது ரூபாய் ரேஞ்சில் கூட உங்களுக்கு ஃப்ளோர் மேட்டு எல்லாம் கிடைக்கும். அங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக போட்டிருந்தாங்க. நம்ம வந்துட்டு ஒரு ரூல் சொல்லியிருக்காங்க, அதை நம்ம மீறி பண்ணக்கூடாது. அதனால தான் நான் அங்கே வீடியோ எடுக்கலை. பட் வந்து எனக்கு காட்டணும்னு ஆசை. ஏன்னா அவ்வளோ வந்து இப்போது ஸ்கூல் வர்றதுனால, ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறதுனால இந்த லீவுக்கு உங்களுக்கு வாட்டர் பாட்டிலேருந்து பேக்லேருந்து அவ்வளோ ஆஃபர்ஸ் இருந்தது. ஸோ நீங்கள் போய் பாருங்கள். ஸோ இது வந்து எங்கள் ஹஸ்பண்ட்காக வாங்கினேன். அவங்களுக்கு வந்து இப்போ இந்த சம்மர் சீசன்னால் உங்களுக்கு ஏதாவது ஜூஸ் கொடுத்தா அதுக்காக, அதுவுமே அப்படி தான் ஸ்டீல் கீழே வந்து ஸ்டீலு, ஸோ மேலே வந்து டைட்டான இது இருக்கும், டம்ளர் மாடல். ஸோ இது நானூற்றி இருபது எம்எல் போட்டிருக்கு. கிட்டத்தட்ட அரை லிட்டருக்கு எண்பது எம்எல் தான் கம்மி. டிமார்ட்டோட ப்ரைஸ் வந்து நான் பில்லில் நான் பார்த்து சொல்கிறேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது ரூபா அந்த மாதிரி தான் இருந்தது. அந்த ரேஞ்ச் தான் வரும் இதுவும். அதை நீங்களே பார்த்துக்கோங்க எவ்வளோ ரேட்டுன்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏரியல் தான் வாங்குவேன். ஸோ மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது ஏரியல் வந்து கூட தான் நினைப்பீங்க. பட் dmartல இந்த மாதிரி ஆஃபரில் வாங்கும்போது இங்கே பாருங்கள், எழுபது ரூபா ஆஃபரு. ஸோ இது வந்து வாங்கினீங்கன்னா எக்ஸ்ட்ரா கேஜியும் கூட கிடைக்கும். இப்போ ஒரு கிலோ வாங்குற இடத்துல ஒன்றரை கிலோவாகவும் கிடைக்கும், ரேட்டும் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்ற இது மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது ஏரியல் வந்து எனக்கு வந்து பெஸ்ட்டாக தோணுது. ஏன்னா நம்ம கொஞ்சம் போட்டாலுமே நல்லாவே அழுக்கு போகுது. நம்ம நிறைய பவுடரை இந்த ஒரு பவுடருக்கு ரெண்டு பவுடர் வாங்கி செலவு பண்ணுறதுக்கு நம்ம இந்த ஒரு பவுடரை வந்து நல்லா காசு கொடுத்து குவாலிட்டியாக வாங்கி நம்மளுக்கு வாஷிங்கில் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வாட்டரும் கன்சம்ஷன் ஆகுது, இதுவும் ஆகுதுன்னா அப்போ இதுதானே பெஸ்ட்டு. நான் அந்த பேசிஸில் எடுத்திருக்கேன். ஸோ நான் வந்துட்டு இதுதான் வாங்கணும்னு நான் சொல்லலைங்க. என்னோட தேவை வீட்டில் நான் எப்போவுமே இது வாங்குறதுனால இந்த இது வாங்கியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லூஸில் அங்கே இருந்ததில் வந்து பேக்டு பேக்டு ஐட்டமை விட இது ரொம்ப விலை கம்மி. ஸோ இங்கே போட்டிருப்பாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தெரியுதுங்களா? ஸோ இதோட விலை வந்து எழுவத்தோரு ரூபாய் எண்பத்தி நாலு காசு. இங்கே இருக்கிற வெ வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றி பதினாலு கிராம் இருக்குது. என்ன கிராமோ அதுக்கான ரேட் வந்து போட்டு வந்துருச்சு. ஸோ அதே மாதிரி இதுவுமே வரமிளகா. சே நான் நிறைய எடுத்துகிட்டு வரலான்னு பார்த்தா நான் போன அன்னைக்கு நீட்ட மிளகா தான் நான் வாங்குவேன் ம மிளகாத்தூள் அரைக்க. அது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் இருந்தது, இருந்ததெல்லாம் அள்ளி போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மிளகாத்தூளும் கிடைக்கல. அதே மாதிரி பெருங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய டப்பாவே வந்து நான் வந்து நல்ல கம்மி ரேட்டுக்கு கிட கிடச்சிச்சு. இப்போ இதில் நூற்றி தொண்ணூறுரூபா போட்டிருக்கு. இதில் நூற்றி தொண்ணூறுரூபா போட்டிருக்கு. ஆனால் இந்த ரேட்டை விட கம்மியாக தான் போட்டாங்க. ஸோ இதை நீங்கள் எல்ஜி இதெல்லாம் வாங்குனீங்கன்னா இதை விட கம்மியாக இருக்கிற குவான்டிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் தொண்ணூத்தொம்பது ரூபா நூறுரூபா வருது. இது நிறையவே இருக்குது dmartோட ஐட்டம். சார் ஃபஸ்ட் டைம் வாங்குறேன், எக்ஸ்ட்ரா சாங் ஸ்ட்ராங்குன்னு வேறு போட்டிருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட் டைம் வாங்குகிறேன். எனக்கு கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ண தெரியல, அதனால தான் நான் அது வாங்கலை. இல்லைனா அதுதான் வந்து பெஸ்ட்டு. பெரியவங்களாம் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். இது கடலைப்பருப்பு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சம்பாரவையும் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்காக, நம்ம வந்து ஹெல்த்தில் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் சம்பா ரவை வந்து நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து உளுந்து நான் இதில் பஸ் துவரம்பருப்பு வாங்கியிருக்கேன். ஆனால் இதில் வந்து இல்லை, ஏன்னா நான் பிரித்து கொட்டிட்டேன். வந்த அன்னைக்கே எனக்கு ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் நான் பிரித்து கொட்டிட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், பொட்டுக்கடலை, ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் நான் ஓப்பன் பண்ணி கொட்டிட்டேன். ஸோ அதனால் இங்கே இல்லை. இது வந்து இவ்வளோ இவ்வளோ கம்மியாக ஐட்டம் வச்சுட்டு இவ்வளோ சொல்கிறேனே ரேட்டுன்னு நினைக்காதீங்க. இதில் ஒரு நாலஞ்சு ஐட்டம்ஸ் வந்து நான் எடுத்து பிரித்து வந்த அன்னைக்கே கொட்டிட்டேன், எனக்கு தேவைப்பட்டுச்சுன்றதுனால. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப மாதம் கழித்து மைதா எடுக்கிறேன். மைதா வந்து நான் வாங்குறதே கிடையாது சுத்தமாக. பட் வந்து வெளியில் நான் எந்த திங்ஸும் வந்து என் குழந்தைக்கு வந்து நான் வாங்கி தர்றது கிடையாது. ஸ்நாக்ஸு அப்படின்றதுல வீட்டில் தான் செய்கிறேன். சரி, அட்லீஸ்ட் இந்த சம்மர்லையாவது இவங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி வீட்லேயே ஹோம்மேடில் மைதா வச்சு ஏதாவது ஒரு ஹிஸ்ட்ரி ஐட்டம் செய்யலான்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். வெறும் அரை அரை கிலோ தான் வாங்கியிருக்கேன். அவங்களோட மைதா வந்து அன்றைக்கி இல்லை, ஸ்டாக் இல்லை, அதனால தான் சரி ஓகே. அதை விட நாகா வந்து நல்லாவே உங்களுக்கு ஃப்ளஃபியாக வரும். எந்த ஒரு போலி எது செஞ்சாலுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவுமே நான் வாங்கி எடுத்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான்
ராகி மாவு லூஸில் விற்கிற அந்த ட்ரம்மை கண்டுபிடிச்சேன். ஏன்னா அவ்வளோ ரஷ்ஷு.
இதுவுமே ஆஃபரில் இருந்ததுனால தான் நான் வாங்கினேன். ஸோ இது எல்லாமே சேர்த்து தான் இந்த அமௌண்ட்டு, ஐ மீன் இந்த ரேட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா நான் சொன்னது. அதுக்கப்புறம் இது வந்து இது இல்லாமல் தான் நான் அந்த ரேட் சொன்னேன். இது வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு. இது வரைக்கும் அவங்களுக்கு லஞ்ச் கிடையாது, லஞ்சு வீட்டுக்கு தான் வருவாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் வரப்போகிறாங்கன்றதுனால இதுலேயும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ விலை போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா அறநூற்றி பத்து எம்எல் முந்நூற்றி பத்து ரூபா போட்டிருக்குங்க. ஆனால் இது முந்நூற்றி பத்து ரூபா கிடையாது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு இரநூத்தி சில்லற தான், அவ்வளோதான். ஸோ கிட்டத்தட்ட இதுவுமே நூறுரூபா கம்மி, அவங்க இதில் வந்து கம்மியாக கொடுத்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது நீங்கள் வந்து ஆன்லைனில் வாங்குனீங்கன்னா சரி, எங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாலுமே சரி, இந்த மாதிரி ட்ரைப்ளை பாட்டு வந்து உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கீழே கிடையாது. மினிமம் ஆயிரத்தி ஐநூறுரூபாயாவது இருக்கும், ஒரு குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணி. தி டிமார்ட்டில் இவ்வளோ வெயிட் என்னால் தூக்க முடியல. ஆக்சுவலி இது உங்களுக்கு வீடியோவில் வந்து சொல்லணும், என்னால் இதை உண்மையிலே தூக்க முடியல. ட்ரைப்ளை பாட்டு இது எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் தான். ஸோ இவ்வளோ இது இது நல்லாவே கொள்ளும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் இருக்க ஃபேமிலிக்கு குழம்பு வச்சிங்கன்னா ஒரு கொள்ளும், அந்த அளவுக்கு இருக்குது.
ஸோ இல்லை இன்னொன்று என்ன வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி dmartல போகும்போது நம்ம என்ன எழுதி வச்சுட்டு வாங்க போகிறோமோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்தால் நமக்கு லாபம். இல்லை அங்கே இருக்கிற ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம கண்ணில் பட்டால் நமக்கு டெம்ட் ஆக தான் செய்யும், நம்ம வாங்கணும்னு தோணும். அது மாதிரி தான் நான் இந்த பாத்திரம் கூட வாங்கிட்டு வந்தேன். பட் எனக்கு அது தேவை தான். இப்போ வந்து எனக்கு இருக்கிற நான் இதெல்லாம் குறைக்கணும்னு நினச்சி அது அதுபடி வாங்கினேனோ அந்த காசெல்லாம் இந்த பாத்திரத்தில் போட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் இந்த ட்ராப் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க சிக்காமல். மற்றபடி இந்த மாதிரி ஹோல்சேலில் நீங்கள் போய் வாங்குறது ரொம்பவே பெஸ்ட்டு.
பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு எதெல்லாம் அதிகமாக நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம் ஆனால் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குங்க இல்லையா, அதெல்லாம் நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொரு ஒரு டிப்பு, இது எல்லாருக்கும் தெரியும் தான், ஒரு சில பேர் வந்து என்ன மாதிரி ம மற்றவங்க கிட்டேருந்து தெரிஞ்சுக்கிட்டவங்களா இருக்கலாம், தெரிஞ்சுக்கிறவங்களா இருக்கலாம். அதனால் நான் சொல்கிறேன், எங்களுடைய ரிலேட்டிவ் சொன்னாங்க இந்த ஐடியா, இந்த மாதிரி தால் பல்சஸ்ஸு, இந்த மாதிரி கொண்டக்கடலை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்க அப்படின்னா அப்படியே இருக்கும். ஈவன் வரமிளகா கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுக்கும்போது நல்லா அந்த மொறு மொறுப்பாக அது அப்படியே இருக்கும், நமத்து போகாமல். ஸோ இது ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜில் ஸ்பேஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி தால்ஸ்லாம் வாங்கி அதில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த போட்டிருக்க எக்ஸ்பைரி டேட்டை விட நீங்கள் இன்னும் ரெண்டு மூணு மாதம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றுமே ஆகாது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஒரு ஷார்ட்டான வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.